கிழக்கு கடற்கரை சாலை கோவளம் அருகே பழுதாகி நின்ற லாரியின் பின்புறம் அதிவேகமாக வந்த கார் ஒன்று மோதியதில் சென்னையை சேர்ந்த நான்கு இளைஞர்கள் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கோவளம் அடுத்த செம்மஞ்சேரி மீனவ பகுதி சாலையில் சென்னையை நோக்கி வந்த ஈச்சர் லோடு லாரி ஒன்று சாஃப்ட் கட்டாகி பழுதான நிலையில் நின்றுள்ளது. அதே மார்க்கத்தில் சென்னை சேப்பாக்கத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதான ஆதில் முகமது, இருபத்தி இரண்டு வயதான பாடர் தோட்டம் அஸ்லூப் அகமது, இருபத்தி மூன்று வயதான கோவை குனியமுத்தூர் சுல்தான், இருபத்தி ஐந்து வயதான முகமது ஆஷிக் ஆகியோர் ஹோண்டா சிட்டி காரை அதிவேகமாக ஓட்டி வந்த நிலையில் கார் தனது கட்டுப்பாட்டை இழந்து லாரியின் பின்பக்கம் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் கார் முழுவதும் லாரியின் பின்பக்கத்தில் கீழ் சிக்கிக் கொண்டதில் காரிலிருந்து நான்கு இளைஞர்களும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்த கேளம்பாக்கம் போலீசார் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பராமரிப்பாளர்கள் கிரேன் உதவியுடன் லாரியை தூக்கி காரில் உள்ள உடல்களை மீட்டனர். மேலும் விபத்துக்கு காரணம் அப்பகுதி மிகவும் வளைவான பகுதியாக உள்ளதாலும் பழுதான லோடு லாரி சாலையில் நின்றதாலும் காரும் அதிகாலையில் வேகமாக வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. எங்கு சென்று வந்தனர், குடிபோதை காரணமாக என பல்வேறு கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.